தூய தாமஸ் மூர். தாமஸ் மூர் 1477ஆம் ஆண்டு யோவான் மூர் ஆக்னஸ் என்ற தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு எலிசபெத் என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். தாமஸ் மூரின் தந்தை யோவான் மூர் லண்டனில் நீதிபதியாக பணியாற்றி வந்தார். எனவே அவர் தன்னுடைய மகனை ஒரு வழக்கறிஞராக உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டார். பின்னாட்களில் தாமஸ் மூர் நல்ல முறையில் கல்வி கற்று வழக்கறிஞராக மாறி தந்தையின் கனவை நனவாக்கினார். தாமஸ் மூர் ஓர் வழக்கறிஞராக விளங்கியதோடு மட்டுமல்லாமல் தத்துவவியலாளர், எழுத்தாளர், ஆலோசகர் போன்ற பல்வேறு தனித்தன்மைகளை பெற்றிருந்தார். 1516ஆம் ஆண்டு இவர் எழுதிய உட்டோப்பியா என்னும் புத்தகம் ஒரு நாடு அல்லது ஒரு சமூக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியதால் அது பலருடைய கவனத்தை பெற்றது. இதற்கிடையில் தாமஸ் மூர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இங்கிலாந்து நாட்டின் மன்னர் எட்டாம் ஹென்ரியின் அமைச்சரவையில் நிதி அமைச்சராக செயல்பட்டார். இவர் நிதி அமைச்சராக செயல்பட்ட காலத்தில் ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த முன்மாதிரியாக விளங்கினார். இப்படியெல்லாம் நன்றாக போய்கொண்டிருந்த நேரத்தில் மன்னன் எட்டாம் ஹென்றி தன்னுடைய மனைவி கேத்ரின் என்பவரை தனக்கு ஆண் வாரிசு கொடுக்காததனால் விலக்கிவிட்டு ஆன் போலின் என்னும் பெண்ணை மணந்தான். இதனை தாமஸ் மோர் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் மன்னனோ, நான் இங்கிலாந்து நாட்டின் அரசன், எனவே நான் தான் இங்குள்ள திருச்சபைக்கு தலைவன். என்னுடைய இந்த முடிவுக்கு நீ ஆதரவு தரவில்லை என்றால் உன்னை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வேன் என்றான். தாமஸ் மோர் அதற்கெல்லாம் பயப்படாமல் தன்னுடைய கொள்கையில் விசுவாசத்தில் மிக உறுதியாக நின்றார்.
இதனால் சினங்கொண்ட அரசன் இவரை பல மாதங்கள் சிறையில் வைத்து பட்டினி போட்டு இறுதியில் கொடூரமாக கொலை செய்தான். இங்கிலாந்து மன்னன் 8ஆம் ஹென்ரியின் தவற்றை சுட்டிக்காட்டியதால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட தாமஸ் மூர் கொல்லப்படுவதற்காக தூக்கு மேடைக்கு கொண்டு வரப்பட்டார். அவ்வாறு இவர் கொண்டு வரப்பட்ட போது இவருடைய நீண்ட தாடி வருகின்ற வழியில் இருந்த மரக்கிளைக்குள் மாட்டிக்கொண்டு இவருக்கு பெருத்த வலியை தந்தது. அப்போது இவர் தன்னை இழுத்து வந்த அதிகாரியை பார்த்து, நான் தண்டிக்கப்படுவது சரி, எதற்காக என் தாடியும் தண்டிக்கப்பட வேண்டும் என்றார். இவர் இவ்வாறு பேசியதை கேட்ட அந்த சிறை அதிகாரி சிரித்தே விட்டார். அதன் பிறகு அந்த சிறை அதிகாரிக்கு தாமஸ் மூர் மீது இரக்கம் வந்தது. இருந்தாலும் மன்னரின் கட்டளை என்பதால் இவருக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றினார். தாமஸ் மூர் தன்னுடைய சாவை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார். இவர் கொல்லப்பட்ட ஆண்டு 1535ஆம் ஆண்டு. இவருக்கு 1888ஆம் ஆண்டு அருளாளர் பட்டமும் 1935ஆம் ஆண்டு புனிதர் பட்டமும் கொடுக்கப்பட்டது. தூய தாமஸ் மூரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடமே உண்மையை உலகிற்கு உரக்க செல்வதுதான். அரசனே தவறு செய்தாலும் அதை தவறு என்று சுட்டிக்காட்டுகின்ற நெஞ்சுரம், துணிச்சல் இவரிடத்தில் இருந்தது. ஆகவே தூய தாமஸ் மூரின் விழாவை கொண்டாடும் நாம் அவரை போன்று இயேசுவின் விழுமியங்களின் படி நடப்போம். உண்மையின் உரைக்கல்லாக திகழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். தூய தாமஸ் மோர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.